Welcome to Shehzaad view. Vijay டிவியில் பாண்டியன் ஸ்டோர் 2 சீரியலில் அடுத்தடுத்து பரபரப்பான காட்சிகள் அமைஞ்சிக்கிட்டு வருதுங்க. இன்றைய எபிசோடு ரசிகர்களை கவர்ற வகையில தான் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. சரவணனை ஹனிமூனுக்கு அனுப்பி வைக்க முடிவெடுக்கிறார் பாண்டியன். இன்று இதையொட்டி காட்சிகள் இன்றைய எபிசோட்ல அமைஞ்சிருக்குங்க. தனக்கு முன்னதாக திருமணம் முடிந்த தம்பிகள் ஹனிமூனுக்கு போகல அப்படின்ற நிலையில நம்ம மட்டும் எப்படி போக முடியும் அப்படின்னு கேள்வி எழுப்பிய சரவணன் அது குறித்து தன்னுடைய தம்பிகள் மற்றும் சித்தப்பா பழனிவேல் ஆகியோர்கிட்ட கேள்வி எழுப்பிட்டு இருக்காரு. ஆனால் இது குறித்து அப்பாட்ட பேசினா சரவணனை ஹனிமூனுக்கு அனுப்புவதாக சொன்னதையும் அவர் கேன்சல் செஞ்சிருவாரு அப்படின்னு செந்தில் மற்றும் கதிர் கூறுவதாக இன்றைய எபிசோட்ல காணப்படுதுங்க. விஜய் டிவியின் முன்னணி சீரியலாக தொடர்ந்து ரசிகர்களை கவர்ந்து வரும் பாண்டியன் ஸ்டோர் 2 சீரியலின் இன்றைய எபிசோடு ரசிகர்களை வெகுவாக இம்ப்ரெஸ் செய்கிற வகையில தான் அமைஞ்சிருக்கு. இன்றைய எபிசோட்ல சரவணன் ஹனிமூனுக்கு செல்ல பாண்டியன் ஒப்புதல் அளித்த நிலையில இது குறித்து தன்னுடைய தயக்கத்தை தன்னுடைய தம்பிகள் மற்றும் சித்தப்பாட்ட கூறுறாரு சரவணன். இது குறித்து தான் அப்பாவிடம் பேசுவதாகவும் கூறுறாரு. ஆனால் இதை மறுக்கும் செந்தில் மற்றும் கதிர் தங்களோட ஹனிமூனுக்காக பேசினால் சரவணனின் ட்ரிப்பையும் பாண்டியன் கேன்சல் செஞ்சிருவாரு அப்படின்னு அவங்கெல்லாம் எச்சரிக்கிறாங்கங்க. இதனிடையே அங்கு வரும் பாண்டியனிடம் செந்தில் மற்றும் கதிரையும் ஹனிமூனுக்கு அனுப்பி வைக்குமாறு பழனிசாமி சொல்றாரு. இதை கேட்டு ஆத்திரமடையும் பாண்டியன் சரவணன் தன்னுடைய பேச்சை கேட்டுதான் பார்த்த பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டதாகவும், ஆனால் செந்தில் மற்றும் கதிர் ரெண்டு பேருமே தங்களுடைய விருப்பத்துக்கு தான் மீனாவையும் ராஜியும் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க, அதனால அவங்களோட ஹனிமூனுக்கு நான் பணம் தரமாட்டேன் அப்படின்னு அவர்களுக்கு தேவைன்னா அவங்களே போய்க்கட்டும் சொல்றாருங்க. இதனால கதிரும் தனக்கு தேவைன்னா தானே போய்க்குவேன் அப்படின்னு பேசுவதா இன்றைய எபிசோட்ல காணப்படுது. இதனை அடுத்து தன்னுடைய அம்மாட்ட பேசுற தங்கமயிலு மாமனார் பாண்டியன் ஹனிமூனுக்கு ஓகே சொல்லிட்டாரு அப்படின்னு தன்னோட மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறாங்க. ஆனா தன்னுடைய கணவன் வந்து சரவணன் தன்னுடைய தம்பிகள் குறித்து கவலைப்படுறாரு அப்படின்னு சொல்றாருங்க. இதுக்கு பதிலளிக்கிற பாக்கியம் தன்னுடைய அண்ணன்களை பத்தி அவங்க கவலைப்படாம அவங்க லவ் பண்ண பண்ண தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்கங்க. அப்பாவித்தனமாக இருக்காத அப்படின்னு தங்கமயிலுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. இதனிடையே அங்க ஒரு சரவணனிடம் ஹனிமூன் குறித்து கேட்கிறாரு தங்கமயில். ஆனா அவரும் தம்பி குறித்த கவலையை கொள்வதாக இன்றைய எபிசோட்ல அடுத்தடுத்த காட்சிகள் காணப்படுதுங்க. இதற்கிடையில சாப்பிடும்போது தன்னுடைய அக்கா கோமதி கிட்ட பேசுற பழனிவேலு பாண்டியன் வந்து தன்னுடைய மகன்களை சரிசமமா நடத்தல, அவங்கள அவரே பிரிச்சிருவார் போல அப்படின்னு பயப்படுவதா கூறுறாருங்க. தொடர்ந்து அவர்களை கம்பேர் செஞ்சு பேசினா அவங்க உள்ள கண்டிப்பா பிரிவு வந்துடும் அப்படின்னு எச்சரிக்கிறாருங்க. அவர்கள் புரிஞ்சு கொண்டு நடந்து கொள்வாங்க அப்படின்னு கோமதி சமாதானம் செய்யறாங்க. ஆனா அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுதான் அப்படிங்கிறது போல நடக்கும் போல அப்படின்னு பழனிவேல் சொல்றாருங்க. இன்றைய எபிசோடு இதனோட முடிவடையுதுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.